Welcome to MK TNPSC. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ராஃபிட் அண்ட் லாஸில், அதாவது லாபம் அண்ட் நட்டம், அந்த டாப்பிக்கில் மூணாவது டைப் தான் பார்க்க போகிறோம். நம்ம டக்கு டக்குன்னு கணக்கு பார்த்துடலாம். இதில் ஒரு 8 கணக்கு இருக்கும் இந்த டைப்பில். ஸோ ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். இந்த PDF பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மேக்ஸ் PDF வீடியோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் உள்ள சம்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸில் Type 3 பார்க்க போகிறோம். டைப் 1 2 பார்த்துட்டோம். இப்போ Type 3. இதில் ஒரு 8 கணக்கு இருக்குது. 8 கணக்கு இதில் எப்படின்னா என்னென்ன மேட்ரு சொல்லிடுறேன், ஒரு ஓவர்வியூ கொடுத்துறேன். விற்ற விலை, அதாவது Selling Price, லாபம் ஆர் நட்ட சதவீதம். லாபம்னா ப்ராஃபிட்னு சொல்லலாம், இல்லாட்டி கெயின்னு சொல்லலாம். கெயின் பர்சன்டேஜ். லாஸ்னால் நட்டம்னா லாஸ் பர்சன்டேஜ். இந்த ரெண்டு இது கொடுத்துட்டு அடக்க விலையை கேட்பாங்க, அதாவது Cost Price கொடுப்பாங்க. குறித்த விலைனா இப்போ ஒரு பொருளோட ரேட் வந்து, ஒரு புக்கு ரேட் வந்து 500 ரூவான்னு எழுதியிருக்க வச்சுக்கோங்க. அதான் அதோட குறித்த விலை, மார்க்கெட் ப்ரைஸ். அதில் மார்க் பண்ணியிருக்க ப்ரைஸ் தான் இது. ஆனால் அடக்க விலை வந்து அந்த பொருளுக்கு வந்து ஒரு 450 ரூபாய்க்கு விற்கிறாங்க வச்சுக்கோங்க. அது வந்து Cost Price, அதை வந்து அடக்க விலைன்னு சொல்லுவாங்க. அந்த 480 ரூபாலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க தெரியுமா, அதான் வந்து அந்த பர்சன்டேஜ், அந்த தள்ளுபடி டிஸ்கவுண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தான். ஸோ இதில் மொதல் கணக்கு, ரெண்டாவது கணக்கு, 3 4 5 6 7 8 9 8 கணக்கு இருக்குது. ஸோ 8 கணக்கையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Type 3 தான் இப்போ பார்க்குறோம். விற்ற விலை, லாபம் அல்லது நட்ட சதவீதம் கொடுத்து, அதாவது விற்ற விலைனா Selling Price, லாபம்னா கெயின் அல்லது ப்ராஃபிட், நட்டம்னா லாஸ். இதோட பர்சன்டேஜ் கொடுத்துட்டு அடக்க விலை கேட்பாங்க, அதாவது Cost Price கேட்பாங்க. ஸோ இதுதான் இந்த டைப்போட இது. ஸோ இந்த டைப்பில் உள்ள கணக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றே ஒன்று நோட் பண்ணணும். என்ன நோட் பண்ணணும்னா, டைப் 2ல் இருக்கிற ஒரு ஃபார்முலா வந்து நம்ம ரீகால் பண்ணணும். ஸோ நான் அது அங்கே டைப் 2லேயே நான் கொடுத்துருப்பேன் ஒரு பிடிஎஃபாக. ஸோ நீங்கள் இங்கேயும் ஒரு தடவை நம்ம ரீகால் பண்ணிடுறோம், அதை பார்த்துருவோம் ஒரு நிமிஷம். இதான் டைப் 2. டைப் 2வும் டைப் 3யும் ஒரே மாதிரி தான். அங்கே அடக்க விலை கொடுத்துருப்பாங்க, விற்ற விலை கேட்பாங்க. இங்கே விற்ற விலை கொடுத்துட்டு அடக்க விலை கேட்குறாங்க. ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி எல்லாமே ஒன்று தான். ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஃபார்முலா பார்த்துக்கணும். ப்ராஃபிட் பர்சன்டேஜாக இருந்துச்சுன்னா விற்ற விலை ஈக்குவல் டு 100 ப்ளஸ் லாபம் பர்சன்டேஜ் பை 100 இன்ட்டு அடக்க விலைன்னு போடணும். இதே இப்போ அடக்க விலை கேட்குறாங்க, நமக்கு அடக்க விலை, அப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அடக்க விலை ஈக்குவல் டு 100 பை 100 ப்ளஸ் லாபம் பர்சன்டேஜ். லாபம் பர்சன்டேஜ்னா லாபம், நட்டம்னு வந்துச்சுன்னா மைனஸ் போடணும், மைனஸ் நட்டம் பர்சன்டேஜ் இன்ட்டு விற்ற விலை. அங்கே வந்து அடக்க விலைன்னு போடுவோம், இங்கே வந்து விற்ற விலை போடுவோம். ஸோ இந்த ஃபார்முலா தான் ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நட்டம்னா அதே தான், அங்கே ப்ளஸ் போட்டோன்னா இங்கே மைனஸ் போடணும். நட்ட சதவீதம் எவ்வளோ நட்டம், உங்களுக்கு அந்த கணக்கை ரீட் பண்ணாலே புரிஞ்சிடும். இது வந்து லாபமாக நட்டமாக நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ தான் கணக்கை வந்து லாபமாக இது நட்டமானு கண்டுபிடிக்க தெரியணும். 10 ரூபா பொருளை 12 ரூபாய்க்கு விற்றா நமக்கு லாபம், 10 ரூபா பொருளை 8 ரூபாய்க்கு விற்றா அது நமக்கு நட்டம். ஸோ இதான் மேட்ருங்க. ஸோ நட்டம் இதுக்கான ஃபார்முலா இதான் பார்த்துக்கோங்க. ஸோ தெளிவாக தான் இருக்கும். கணக்கு பார்த்துடலாம். மொதல் கணக்கு தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்து சம் பார்த்துடலாம்.
ஒரு அலைபேசியானது 20% லாபத்தில் ரூபாய் 8400க்கு விற்கப்படுகிறது. அந்த அலைபேசியின் அடக்க விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது Selling Price வந்து 8400 ரூபா, அதுவும் 20% ப்ராஃபிட்டில், லாபத்தில் தான் விற்கிறாங்க. ஸோ இங்கே லாப சதவீதம் வந்து 20. ஸோ அப்போனா அந்த 100 பை 100 ப்ளஸ் 20 இன்ட்டு விற்ற விலை 8400 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஸோ அப்போனா அடக்க விலை என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஃபார்முலா தான் போடணும். ஸோ லாபங்கிறதுனால அந்த லாபம் ஃபார்முலா போடணும்.
A mobile phone is sold at 8400 at a profit of 20%. What is the basic price of that mobile அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட அடக்க விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. 8400 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க 20% லாபத்தில். ஸோ இதுக்கான ஃபார்முலா வந்து நம்ம அடக்க விலைக்கான ஃபார்முலா பார்த்துருப்போம். 100 பை 100 ப்ளஸ் லாபம் பர்சன்டேஜ் இன்ட்டு விற்ற விலைன்னு படிச்சிருப்போம், செல்லிங் ப்ரைஸ்ன்னு பார்த்துருப்போம். அந்த ஃபார்முலா மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ அதான் இது. ஸோ அடக்க விலையா 100 பை 100 ப்ளஸ் லாபம் வந்து 20%. ஸோ 20% இன்ட்டு விற்ற விலை வந்து 8400, 8400 ஈக்குவல் டு போட்டோன்னா 100 ப்ளஸ் 20 120 மாறிடும். 8400 அப்படியே இருக்கும். இதை சால்வ் பண்ண வச்சுக்கோங்களேன். இந்த நான் இங்கே சால்வ் பண்ணியிருப்பேன். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஆறு ரெண்டா 12, ஐ ரெண்டா 10, ஓராறு ஆறு, ஓராறு ஆறு, மீதி ரெண்டு வரும். நாலாயிரம் 24, 0 1400, 5 இன்ட்டு 1400, 5 14 7000. So equal to 7000. So அதோட அடக்க விலை வந்து 7000. இதான் இங்கே கொடுத்துருக்கேன். அலைபேசியின் அடக்க விலை சீக்குவல் டு 7000. ஸோ ஃபார்முலா அப்படி தான் செய்யணும். திரும்ப சொல்லியிருக்கிறேன். 8400 ரூபாய்க்கு ஒரு ஃபோனை விற்றுருக்காங்க, 20% லாபம். ஸோ அதோட அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அந்த ஃபார்முலா தெரிஞ்சால் ஃபார்முலா படி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிள், அவ்வளோதான். இங்கே சால்வ் கொடுத்ததை சால்வ் பண்ணதை இங்கே நான் சைடில் செஞ்சு வச்சுருப்பேன். ஸோ உங்களுக்கு PDF கொடுக்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக பார்த்துக்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கணக்கு பார்த்துடலாம். ரெண்டாவது கணக்கு டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். ஏன்னா நமக்கு சிலபஸும் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம கணக்கும் டக்கு டக்குன்னு பார்த்து முடிச்சுட்டு போகணும். ஸோ அதுக்காக
ஒரு பொருளானது 7.5%, அதாவது 7 × 1/2% நட்டத்தில், நட்டம்னு சொல்லிட்டாங்க, நட்டத்தில் ரூபாய் 555க்கு விற்கப்படுகிறது. அந்த பொருளின் அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க.
A commodity is sold for rupees 555, 555 rupees at 7 into 1/2 percentage, அதாவது 7.5 percentage of loss. Okay, what is the cost of that item அப்படின்னு கேட்குறாங்க. 555 ரூபாய்க்கு 7.5% நட்டத்தில் விற்றுருக்காங்க. அப்போனா அதோட அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. இதான் இது. ஸோ ஃபார்முலா அதே தான். இங்கே வந்து நமக்கு நட்டம் லாஸு. ஸோ அதனால நட்டங்கிறதுனால நட்ட ஃபார்முலா. நட்ட ஃபார்முலானா ஒன்றும் இல்லை, மைனஸ் போடணும், அவ்வளோதான். 100 பை 100 மைனஸ் நட்ட சதவீதம், அதாவது லாஸ் பர்சன்டேஜ் ஏழ்ரையா. ஸோ ஏழரை இன்ட்டு விற்ற விலை 555 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஸோ 555. ஸோ இதை போடும்போது அடுத்த ஸ்டெப் என்ன வரும்னா, இந்த ரெண்டு இருக்கா, இந்த ரெண்டு இங்கிட்டு பெருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா கலப்பு பின்னமாக இருந்துச்சுன்னா கீழே பெருக்கும் மேலே கூட்டும். அதே ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க பெர்சன்டேஜில். ஸோ 7 இன்ட்டு ஈரேழா 14, 14 + 1 15. ஸோ 15/2ன்னு மாறிடும். ஓகேயா? இந்த ஸ்டெப்பு இது வரும். அதுக்கடுத்து இந்த ஸ்டெப் வாங்க. அதுக்கடுத்து இதையும் பாருங்கள், இதுவும் ஒரு கலப்பு பின்னம் மாதிரி தான் இருக்குது. அதாவது பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்குது, இடையில மைனஸ் இருக்குது. ஸோ என்ன பண்ணுன்னா அப்போ இந்த இடத்துல கழிக்கணும். சரியா? அதாவது இது ஒரு செட்டாக வச்சுட்டு கீழே ரெண்டை காமனாக வச்சுட்டு, இல்லாட்டி சிம்பிளாக சொல்லிடுறேன், எல்சிஎம் எடுக்கணும். கலப்பு பின்னமாக இருந்தால் பெருக்கணும், மேலே கூட்டணும். இது இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பின்னம் கொடுத்து இந்த ஒரு நம்பர் இப்படி இருந்துச்சுன்னா எல்சிஎம் பார்க்கணும். இப்படி இருக்க எல்சிஎம் பார்த்தோன்னா 2 தான் வரும், கீழே வந்து 1 தான் இருக்குது. ஸோ 1க்கும் 2க்கும் எல்சிஎம் பார்த்தோன்னா 2 தான் வரும். ஸோ 2 அப்போனா கீழே 2 இருக்குன்னா ஒரு 2 2, அப்போ மேலே 2ஆல் பெருக்கும் 2, 2 × 100 200. இங்கே ஒரு 1 தான் போடுவோம். ஒரு 2 2, ஒரு 15 15. ஸோ இதுக்கு எல்சிஎம் பார்க்குறோம். எல்சிஎம் பார்த்துட்டு 2ன்னு வரும். 2ஐ வச்சுட்டு இங்கே 1 இருக்கிறனால 2ஆல் பெருக்கும். ஸோ 2ஆல் பெருக்கும்போது மேலே 2ஆல் தான் பெருக்கும், 200 வரும். இங்கே 2 இருக்கிறனால 1ஆல் தான் பெருக்கும். ஸோ ஒரு 2 2, ஒரு 15 15. ஸோ இப்படி ஆயிரும். ஸோ இன்ட்டு இந்த ஸ்டெப் அப்படியே தான் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இது வந்து 200லேருந்து 15 கழிச்சா 185, 185/2 இன்ட்டு 555ன்னு வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இங்கே பின்ன மாதிரி இருக்கா? ஸோ இந்த 2 கீழே இருக்கிறது மேலே போயிடும். ஸோ 100 × 555 × 2. ஸோ எப்படி எழுதினாலும் ஒரே இதுதான். ஸோ இதை நீங்கள் சால்வ் பண்ணி வச்சுக்கோங்களேன். நான் இங்கே சால்வ் பண்ணி காட்டியிருக்கேன் சைடில். 100 × 2 37 5 185, 111 5 555, ஒரு 37 37, 3 37 111. ஸோ 100 × 2, 100 × 2 × 3 200, 200 × 3 600. ஸோ அதான். ஸோ ஆன்சர் 600. அடக்க விலை வந்து 600. அதாவது ஒரு பொருளை வந்து 7.5% நட்டத்தில் 555 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இப்போ அந்த பொருளோட அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த பொருளோட அடக்க விலை 600. ஸோ அந்த 7.5% நட்டம் தான் வந்து அந்த 45 ரூபா. ஸோ ஓகேயா, புரிஞ்சிருக்கும், இதிலே புரிஞ்சிருக்கும். ஸோ சப்போஸ் அந்த 7.5% நட்டத்துக்கான தொகை என்னன்னு கேட்டால் 45 ரூபா. இந்த 600லேருந்து 555 கழிச்சிங்கன்னா 45 ரூபா வந்துடும். ஸோ ஃபார்முலா போட்டிருக்கோம். இது கலப்பு பின்னமாக இருக்குது, அது ஒரு முழுமையான பின்னமாக மாற்றுறோம். இப்படி பார்க்கும்போது எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். எல்சிஎம் கண்டுபிடிச்சா இந்த மாதிரி மாறும். அதுக்கப்புறம் இந்த கீழே 2 இருக்கும். இதெல்லாம் கழிச்சது போக இந்த மாதிரி 2 இருக்கும். 2 மேலே ஏற்றுறோம். மேலே ஏற்றி அடி கொடுத்து சால்வ் பண்ணோன்னா 600 வரும். ஸோ இதுதான் ரெண்டாவது கணக்கு. அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்த்துடலாம். கோபி ஒரு மடிக்கணினியை 12% லாபத்திற்கு விற்றார். அதாவது ஒரு லேப்டாப்பை வந்து 12% லாபத்துக்கு விற்றுட்டார், ப்ராஃபிட்டில் விற்றுட்டார். ஸோ மேலும் அதை 1200க்கு கூடுதலாக விற்றிருந்தால் லாபம் 20% ஆயிருக்குமா? ஸோ இருந்திருக்கும். மடிக்கணினி அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. அதாவது கோபின்னு ஒருத்தர் வந்து 12% லாபத்துக்கு ஒரு லேப்டாப்பை வந்து விற்கிறாரு. விற்கும்போது அதை கூட ஒரு 1200 ரூபா போட்டு விற்றுருந்தாருன்னா லாபம் வந்து 20% கிடச்சிருக்கும். 12% கிடைக்கிறது 20%. அப்போ அந்த டிஃப்ரெண்ட் எவ்வளவு? 8. ஸோ 20க்கும் 12க்கும் டிஃப்ரெண்ட் எவ்வளவு? 8. ஸோ அந்த 8% அமௌண்ட் தான் வந்து 1200. அப்போனா அதோட மொத்த விலை என்னென்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிம்பிள் தான், வாங்க கணக்கு பார்த்துடலாம்.
Gopi sold a laptop at profit of 12%. Also, if it is was sold for 1200 more, the profit should have been 20%. What is the basic price of a laptop அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சொன்ன மாதிரி தான். ஸோ அப்போனா மொத்தம் அவர் விற்று 100% தான் அந்த பொருளோட ரேட்டு, 12% லாபத்துக்கு தான் விற்றுருக்காரு. ஸோ 112% விற்றுட்டாரு. ஸோ அதோட 1200 ரூவா சேர்த்து விற்றுருந்தா மொத்தம் 20%ஆக மாறி இருக்குமா? ஸோ அப்போ இந்த 112ங்கிறது 120ஆக மாறிடும். ஸோ அதான் அப்போனா அந்த 8% அமௌண்ட்டு தான் வந்து 1200. இது புரியுதான்னு நினைக்கிறேன், புரியும். 112% லாபத்தில் தான் விற்றுருக்காரு. அப்போ விற்கும்போது கூட ஒரு 1200 ரூவா சேர்த்துருந்தாருன்னா அப்போ அந்த 120ஆக மாதிரி இருக்கும். அப்போ இந்த 120க்கு 112க்கு உள்ளதான் 8%. அந்த 8%க்கான அமௌண்ட் தான் 1200. ஸோ இதுதான் கணக்கு. ஸோ 8% 1200னா 100% மொத்தம் எவ்வளோன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த சைடில் அடி கொடுத்துருப்பேன். 8 4 2 8, 50 2 100, ஒரு நாங்க 4, முன்னாங்க 12, 0க்கு 0 0. ஸோ 300 நாளாக 1200ன்னு வந்துடும். ஸோ 300 இன்ட்டு 50, மூவஞ்சா 15, 3 0க்கு 3 0. ஸோ 15,000ன்னு வரும். ஸோ மடிக்கணினியின் அடக்க விலை ஈக்குவல் டு 15,000. ஸோ லேப்டாப்போட ரேட் வந்து 15,000. இங்கே வந்து அவர் அந்த லாபத்தில் விற்ற அமௌண்ட் எவ்வளவு, அந்த லாபம் வந்து எவ்வளோ அதெல்லாம் கேட்கல. இங்கே மடிக்கணினியோட லேப்டாப்போட அடக்க விலை தான் கேட்டிருக்காங்க, Cost Price தான் கேட்டிருக்காங்க. ஸோ சிம்பிளாக முடிச்சிடலாம். அதுக்கடுத்து ஃபோர்த் கணக்கு பார்த்துடலாம். போன கணக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். இப்போ நாலாவது கணக்கு நம்ம ஃபார்முலா அப்படி தான் இருக்கும். 2 லட்சத்துக்கு ஒருவர் ஒரு காரை விற்பனை செய்ததில் அவருக்கு 20% நட்டம் ஏற்பட்டது எனில் அந்த காரின் அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. அதாவது அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. விற்றது வந்து 2 லட்ச ரூபா. அதில் அந்த 2 லட்ச ரூபாய்க்கு விற்றார்ல, அந்த அமௌண்ட்டில் அடக்க விலையிலேருந்து 20% கம்மியாக தான் விற்றுருக்காரு. ஸோ அந்த 20% அமௌண்ட்னு கேட்கலாம். அவங்க மொத்தமாக அடக்க விலை என்ன தான் கேட்குறாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குது, அதுலேருந்து 20% குறைச்சி விற்றா அது 2 லட்ச ரூபா. ஸோ அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குல்ல, அது
2 lakh if a person has 20% risk is selling a car, what is the market price of the car அப்படின்னு கேட்குறாங்க. மார்க்கெட் ப்ரைஸ்னால் அந்த அடக்க விலை என்ன தான் அப்படின்னு கேட்குறாங்க. 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு காரை விற்றுருக்காரு, அதனால 20% நட்டம் வந்திருக்கு, ரிஸ்க்கு. ஸோ அப்போ அதோட மார்க்கெட் ப்ரைஸ் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ வழக்கம் போல் தான் நட்டம் நமக்கு. ஸோ அதனால் நட்ட ஃபார்முலா, நட்டம்னா மைனஸில் போடணும், அவ்வளோதான். அடக்க விலை Cost Price equal to 100 by 100 minus 20, ஏன்னா 20 தானே நட்டம். ஸோ 20 இன்ட்டு விற்றது வந்து 2 லட்ச ரூபா. ஸோ 2 லேக் போடுறோம். அப்படி போடும்போது இது இங்கே இது பண்ணால் 80ன்னு வரும். ஸோ இங்கே நம்ம சைடில் அடி கொடுப்போமா? 100 பை 80 இன்ட்டு 2 லட்சமா, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடி ஆயிரும். 4 2 8,
இங்கே 10,000 வரும். 10 1 2 2 மீதி 0வாக வரும். அதுக்கடுத்து ஒரு நாங்க நான்கு, இரு நாங்க எட்டு, மீதி 2 போகும். ஐநாங்க 20, 2500 நாளாக 10,000ன்னு வரும். ஸோ இப்படி பார்க்கும்போது 2500 இன்ட்டு 100 25 1 தான் வரும். ஸோ இந்த 2 0 இங்கிட்டு சேர்ந்துடும். அப்படி பார்க்கும்போது 2,50,000 வரும். ஸோ 2,50,000. தர்ஃபோர் காரின் அடக்க விலை சீக்குவல் டு 2,50,000. இங்கே செக் பண்ணிக்கணும்னா நான் கொடுத்துருக்கேன் 100% 2,50,000னா அப்போ அதோட 20% எவ்வளோன்னு பார்க்குறோம். 20% வந்து சால்வ் பண்ணிங்கன்னா 2 0க்கு 2 0 கேன்சல் ஆயிரும். 2500 இன்ட்டு 20ன்னு பார்த்தீங்கன்னா 50,000ன்னு வரும். ஸோ இந்த 50,000 தான் அந்த 20% அமௌண்ட்டு. ஸோ 2,50,000த்துலேருந்து 50,000 கழிச்சோன்னா அந்த 2 லட்ச ரூபா வந்துடுதா? ஸோ இதான் செக் பண்ணிக்கிறதுக்கான இது. ஸோ ஒருத்தர் ஒரு காரை 20% நட்டத்தில் விற்றுருக்காரு. ஸோ அப்போனா அந்த காரோட அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. ஃபார்முலா படி போடுறோம். சால்வ் பண்ணும்போது 2,50,000 வருது. ஸோ காரோட அடக்க விலை Cost Price வந்து அதான். ஸோ செக் பண்ணணும்னா இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். 100% 2,50,000னா 20% என்னென்னா அதில் 20% பார்க்குறோம், 50,000 ரூபா. இதெல்லாம் மனக்கணக்காகவே போட்டலாம். ஸோ மனக்கணக்காகவே போடணும். ஸோ அப்படி பார்க்கும்போது 50,000. ஸோ 2,50,000த்துலேருந்து 50,000 கழிச்சோன்னா 2 லட்சம். இவ்வளோ தான் ஆன்சர். அதுக்கடுத்து அஞ்சாவது கணக்கு பார்க்கலாம்.
அதுக்கடுத்து அஞ்சாவது கணக்கு, இதுவும் ஈஸி தான். ஒரு கை கடிகாரத்தை, அதாவது ஒரு வாட்சை 1080க்கு விற்கிறப்ப 20% நட்டம் ஆகுது. அப்போனா கை கடிகாரத்தின் அடக்க விலை என்ன? அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குது, அதுலேருந்து 20% குறைச்சி விற்றா 1080 வருது. அப்போ அது நட்டம் தான். ஸோ கூட விற்றா தான் லாபம். ஸோ குறைச்சி தான் விற்றுருக்காரு. ஸோ அந்த மொத்த அமௌண்ட் என்னென்னு, அந்த அடக்க விலை என்னென்னு கேட்குறாங்க. ஸோ பார்த்துடலாம்.
Selling a watch at 1080 and loss of 20%. What is the cost price of watch அப்படின்னு கேட்குறாங்க. 20% நட்டத்தில் விற்றா 1080 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. அப்போனா அதோட Cost Price என்னென்னு கேட்குறாங்க. ஸோ அதே தான் ஃபார்முலா அப்படி போட்டிங்கன்னா 100 மைனஸ் 20, கீழே நட்டத்தை போடணும், மேலே 100 போடணும், இன்ட்டு 1080. ஸோ இது பண்ணிங்கன்னா 100லேருந்து 20 கழிச்சா 80 வரும். இது அப்படியே தான் இருக்கும். ஸோ இது அடி கொடுக்குறோம். நான் அடி கொடுத்தது மேலே செஞ்சு வச்சுருக்கேன். அடி கொடுத்தது ஃபுல்லாக சைடில் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு PDF கொடுக்குறதுக்காக நீட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஒரு 0க்கு ஒரு 0, 4 2 8, 54 2 108, 1 2 2, 50 2 100. ஸோ அப்படி பார்க்கும்போது 2 4 8, 2 2 4, 50 2 100, 1 2 2, 27 2 54. ஸோ 50 இன்ட்டு 27 என்ன வரும்? 1350 வரும். ஸோ கை கடிகாரத்தோட அடக்க விலை வந்து 1350. ஸோ இதை செக் பண்ணணும்னா எப்படின்னா 100% 1350னா அதில் 20% எவ்வளோன்னு பார்க்கணும். ஒரு 0க்கு ஒரு 0, ஒரு 0க்கு ஒரு 0 இங்கே அடியாயிரும். 135 இன்ட்டு 2 270. ஸோ 270 1080 கூட்டினா 1350. ஸோ இந்த ஆன்சர் வந்துடுச்சா? ஸோ செக் பண்ணிக்கிறதுக்கு சொல்லிட்டேன்.
ஸோ ரொம்ப சிம்பிள் தான், ஃபார்முலா அப்படி தான் போட போகிறோம். 20% நட்டத்தில் வச்சுருக்காரு. நட்டத்தில் வைக்கும்போது அதோட அந்த வாட்சோட அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ மொத்தம் 100% 1350னா அதில் 20% எவ்வளோன்னு பார்க்குறோம். நீங்கள் இதெல்லாம் ஆப்ஷனில் இருக்கும், அந்த ஆப்ஷனை வச்சு நீங்கள் போட்டுடலாம். ஸோ அப்படியும் போடலாம். சீக்குவல் டு சால்வ் பண்ணால் 270 வரும். 20% அமௌண்ட் வந்து 270 1350இல். ஸோ அப்போ அதை கூட்டிட்டோன்னா ஸோ 1350ன்னு வந்துடும். அது குறைச்சி தான் விற்றுருக்காங்க. ஸோ 1080க்கு தான் விற்றுருக்காங்க. ஸோ அதான் இது ஃபார்முலா அப்படி போட்டிங்கனாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது அஞ்சாவது கணக்கு முடிஞ்சா அதுக்கடுத்து ஆறாவது கணக்கு பார்த்துடலாம். ஒரு ஃபோனை வந்து 20% லாபத்தில் 8400 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அப்போனா அந்த ஃபோனோட அடக்க விலை என்ன, Cost Price என்னன்னு கேட்குறாங்க. Selling Price வந்து 8400 விற்ற விலை, லாபம் வந்து 20% ப்ராஃபிட். அப்போனா இதுக்கு என்ன பண்ணணும்னா 100 பை 100 ப்ளஸ் Profit percentage எவ்வளோ, 20. ஸோ 100 ப்ளஸ் 20 இன்ட்டு விற்றது விற்ற விலை 8400 போட்டு சால்வ் பண்ணிங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்துடும். இந்த கணக்கு வந்து நீங்கள் ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கீழே ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஏழாவது கணக்கு பார்த்துடலாம். இதை வந்து நான் பிடிஎஃப்ல 6ன்னு போட்டு செஞ்சுருப்பேன். ஒருவர் ஒரு இருசக்கர வாகனத்தை 1360க்கு விற்கும் போது 15% நட்டம் அடைகிறார் எனில் அதன் அடக்க விலை என்ன? இதுவும் ஈஸியானது தான். ஸோ இதை பார்த்துடலாம். இது 15% நட்டத்தில் 1360க்கு விற்றுருக்காரு. அப்போ அதோட மொத்தம் அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஈஸியாக பார்த்துடலாம்.
Selling a bike 13,600 and make a loss of 50%. Find the cost ப்ரைஸ்னு கேட்குறாங்க. லாஸ் வந்து 15%, விற்றது வந்து 13,600. ஸோ ஃபார்முலா அப்படி தான். ஸோ அடக்க விலை வந்து அடக்க விலை equal to 100 by 100 minus loss percentage எவ்வளோ, 15%. So 15% into selling price, விற்ற விலை எவ்வளோ, 13,600. ஸோ இதை போடும்போது இதை சால்வ் பண்ணால் இதை கழிச்சோன்னா 85 வரும். ஸோ இதை போட்டோன்னா 17 5 85, ஈரஞ்சா 10, மீதி 3 போகும், ஏழஞ்சா 35, மீதி 1, ஈரஞ்சா 10, 0, 2720 அஞ்சா 13,600ன்னு வரும். அதுக்கடுத்து ஒரு பதினேழா பதினேழுன்னு அடி கொடுக்கும்போது ஒரு பதினேழா பதினேழு, மீதி 10 வரும். ஸோ 102 வரும். 6 பதினேழா வரும். அதுக்கடுத்து மீதி 7 வரும், மீதி 17 வரும். ஸோ 95, 95, 100, ஸோ மீதி 17 வரும். ஸோ 0 மீதி இருக்காது. ஸோ அதனால் அந்த 0. ஸோ சரியாயிரும். ஸோ இதை பதினேழாவது பல்லாடி கொடுக்கும்போது ஒரு பதினேழா பதினேழு, 160 பதினேழா 2720. ஸோ இப்படி வந்துடும். ஸோ 100 இன்ட்டு 160. ஸோ அப்படி பார்க்கும்போது 100ஆ, ஸோ ஒரு பதினாறா பதினாறு, 3 ஜீரோக்கு 3 ஜீரோ சேர்த்துட வேண்டியதான். ஸோ 16,000. ஸோ பைக்கோட அடக்க விலை 16,000 ரூபா. ஸோ இதான் ஆன்சர். ஒரு பைக்கை 15% நட்டத்தில் 13,600க்கு விற்றுருக்காங்க. அப்போ அதோட அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. ஃபார்முலா அப்படியே அப்ளை பண்ணால் சால்வ் பண்ணால் வந்துடும். ஸோ இதை செக் பண்ணிக்கணும்னா செக் பண்ணிக்கலாம். 100% 16,000 தான், அதில் 15% எவ்வளோன்னு பார்த்தோன்னா 2400 வரும். ஸோ 16,000லேருந்து 2400 கழிச்சிங்கன்னா 13,600 வரும். ஸோ விற்ற விலை நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ இப்படியும் செக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து லாஸ்ட் கணக்கு பார்த்துடலாம்.
இந்த கணக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு பொருளை 810க்கு விற்றனால கிடைச்ச லாபமும் அதே பொருளை 530க்கு விற்றனால ஏற்பட்ட நட்டமும் சமம். அதாவது 810 ரூபாய்க்கு விற்கிறப்ப லாபம் கிடச்சிருக்கு, அந்த லாபமும் 530 ரூபாய்க்கு விற்கிறப்ப நட்டம் வந்திருக்கு, ரெண்டுமே ஈக்குவல் தான். ஸோ அந்த லாபம் நட்டம் எவ்வளோலாம் கேட்கல. ஸோ அந்த பொருளோட அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். வாங்க கணக்கு பார்த்துடலாம்.
If the profit on selling a product at rupee 810 is equal to the loss on selling the same product at 530, find the cost price னு கேட்டிருக்காங்க. 810 ரூபாய்க்கு விற்கிறப்ப வந்த லாபமும் 530 ரூபாய்க்கு விற்கிறப்ப வந்த நட்டமும் ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைண்ட் the cost ப்ரைஸ்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிம்பிள், அதாவது அடக்க விலையிலேருந்து தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். ஸோ மொத்தம் 810 ரூபாய்க்கு விற்றுருக்கோம். அப்போனா லாபம், அப்போனா அந்த 810 தான் விற்றது. ஸோ அதிலேருந்து காஸ்ட் ப்ரைஸை கழிக்கணும், அடக்க விலையை கழிக்கணும். ஓகேவா? ஸோ அதாவது அடக்க விலையை விட கூட தான் விற்றுருக்கோம். ஸோ அப்போ இதிலேருந்து இதை அடக்க விலையை கழிச்சா தான் நமக்கு ஆன்சர் வரும். ஸோ அதுவும் அடக்க விலையிலேருந்து தான் கழித்து விற்கிறோம், 530 ரூபாய்க்கு விற்கிறோம். ஸோ அப்படின்னா இந்த இடத்துல நட்டம் வரும். ஸோ அப்போ இந்த இடத்துல காஸ்ட் ப்ரைஸ் மைனஸ் 530க்கு, சிபினா காஸ்ட் ப்ரைஸ்னு அர்த்தம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை இப்படி எழுதணும். எழுதிட்டு இந்த நம்பரை ஃபுல்லாத்தையும் ஒரு சைடாக கொண்டு வரோம். இங்கிட்டு மைனஸில் இருக்குது, இங்கிட்டு வரும்போது ப்ளஸ்ஸாக மாறும். இங்கிட்டு மைனஸில் இருக்குது, இங்கிட்டு போகும்போது ப்ளஸ்ஸாக போகும். ஸோ 2 சிபி, இது ரெண்டையும் கூட்டணும்னா 1340 வரும். ஸோ இதுவும் இதுவும் கூட்டணும்னா 1340. இந்த சிபி சிபி 2 சிபி வரும். இது பெருக்கிறதுல கூட்டுறது. ஸோ 2 சிபி. அதுக்கப்புறம் வெறும் சிபி காஸ்ட் ப்ரைஸ் அடக்க விலை மட்டும் கண்டுபிடிக்கணும்னா இங்கிட்டு பெருக்கிட்டு இருக்கிறது அங்கிட்டு போனால் வகுக்கும். ஸோ பை 2ன்னு மாறும். ஸோ அப்படி பார்க்கும்போது பை 2ன்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். 1 2 2 2, 6 2 12, 6 2 12 மீதி 1, 7 2 14, 0, 670ன்னு வரும். So cost price equal to 670. Therefore அடக்க விலை ஈக்குவல் டு 670. ஸோ இதான் இது. அதாவது திரும்பவும் சொல்லிடுறேன், ஒரு பொருளை 810 ரூபாய்க்கு விற்கிறனால ஒரு லாபம் வருது, அதுவும் 530 ரூபாய்க்கு விற்கிறனால ஒரு நட்டம் வருது, அதுவும் சமங்கிறாங்க. ஸோ அப்போனா காஸ்ட் ப்ரைஸ் என்னன்னு கேட்குறாங்க. அதுதான் இப்படி எழுதியிருக்கோம். 810 ரூபாய்க்கு விற்கும்போது லாபம், அதனால் அதான் முன்னாடி எழுதணும். 810 மைனஸ் காஸ்ட் ப்ரைஸ், அடக்க விலையை விட கூட தான் விற்றுருக்காங்க. ஸோ விற்றதுலேருந்து அடக்க விலையை கழிச்சிட்டோன்னா எவ்வளோ லாபம் வந்துச்சு தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு நிமிஷம் இருங்களேன், இங்கே பாருங்களேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க. 810 மைனஸ் 670 ஈக்குவல் டு, இங்கே 670ன்னு கண்டுபிடிச்சோமா, 670 மைனஸ் 530. ஸோ இதை ரெண்டையும் செக் பண்ணும்போது இதிலேருந்து இதை கழிச்சோன்னா 0க்கு 0, 1லேருந்து 7 கழிக்க முடியாது. ஸோ 1 கடன் வாங்கும், இங்கே 7ஆக மாறிடும். 7லேருந்து 1 கழிச்சா 6, 11லேருந்து 7 கழிச்சா 4. ஸோ 140 ஈக்குவல் டு 670லேருந்து 30 கழிச்சா 0க்கு 0, 7லேருந்து 3 கழிச்சா 4, 6லேருந்து 1. ஸோ கரெக்டாக சொன்ன மாதிரியே வந்துருச்சா? ஸோ இதை விற்கிறனால வர லாபமும் இதை விற்கிறனால வர லாபமும் சமம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை இப்படி எழுதியிருக்கோம். ஸோ இந்த நம்பர்லாம் ஒன்றா ஒரு சைடாக ஆக்குறோம். இங்கிட்டு மைனஸில் இங்கே ப்ளஸ்ஸாக வரும், இங்கிட்டு மைனஸாக இருக்குது, அங்கிட்டு போகும்போது ப்ளஸ்ஸாக போகும். ஸோ ஒரு அமௌண்ட் வருது. ஸோ இது வந்து ரெண்டு இதோடு சேர்ந்த அமௌண்ட். அப்போனா ஒரு இதுக்கான அமௌண்ட் என்னென்னு பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ரெண்டு இங்கிட்டு பெருக்கு இங்கிட்டு போனால் வகுக்கும், வகுக்கும்போது 670ன்னு மாறிடும். ஸோ இதான் இது. ஸோ Type 3 முடிஞ்சுச்சு. ஸோ இந்த பைக் கணக்கு பார்த்துருப்பீங்க, ஒரு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், அதையும் செஞ்சுருங்க. அஞ்சாவது கணக்கும் ஈஸியாக தான் இருக்கும், ஃபார்முலா படி தான். எல்லாமே மோஸ்ட்லி ஃபார்முலா படி தான். ஸோ அதுக்கடுத்து மூணாவது கணக்கு, நாலாவது கணக்கு எல்லாமே ஃபார்முலா படி தான் போட்டிருப்போம். மூணாவது கணக்கு மட்டும் அப்படியே அந்த கணக்கை பார்த்தே கால்குலேஷன் போட்டிருப்போம். ஸோ ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கடுத்து இதுதான் இது Type 3 மொதல் கணக்கு, ரெண்டாவது கணக்கு. ஸோ இதுக்காக PDF கொடுக்கும்போது நான் எல்லாமே கொடுத்துட்றேன். ஸோ டைப் 2ஓட ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா அதை வச்சு தான் செய்யணும். டைப் 1, டைப் 2, Type 3 இது எல்லாமே மூணுமே நான் தனி வீடியோவாக தான் போட்டிருக்கேன், தனித்தனி டைப்பாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா மூணுமே ஒரு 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 இதான் கண்டுபிடிக்கணும். ஆனால் கணக்கு நிறையா இருந்ததுனால தனித்தனியாக போட்டிருக்கேன். அதுக்கடுத்து 4, 5 அதை ஒரு வீடியோவாக அந்த மாதிரி சேர்த்து சேர்த்து போடுறேன். ஓகேயா, பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். MKTNPSC subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Telegram குரூப்பில் Join பண்ணிக்கோங்க. PDFலாம் அனுப்பி வைக்கிறேன். Thank you.